ஹலோ மக்களே, Non veg விருந்து சாப்பிடணுமா? இந்த ரீல்ஸை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு இடத்துல பாறை மீன், ஜிலேபி மீன், அயல மீன், லெக் பீஸ், ஈரல் சில்லி, சில்லி சிக்கன், வாத்து வறுவல், குடல் வறுவல், பீஃப் வறுவல், சிக்கன் வறுவல்னு கிட்டத்தட்ட 60 வகையான Non veg ஃபுட் சாப்பிட நாம அந்த பிளேஸ் தான் நம்ம பக்கெட் பை பிரியாணி ஹோட்டல். மக்களே, இந்த மாதிரி Udumalai சரௌண்டிங் கண்டென்ட்டை தெரிஞ்சுக்க நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பக்கெட் பை பிரியாணி ஹோட்டலில் ஃபர்ஸ்ட் நான் ட்ரை பண்ணது இவங்களோட சிக்கன் பிரியாணி. பெரிய லெக் பீஸ் முட்டை வச்சு கொடுத்தாங்க. Taste wise so good. அது மட்டும் இல்லை மக்களே, இங்கே பீஃப் பிரியாணி கூட இருக்கு. நெக்ஸ்ட் இவங்களோட பாறை மீன் அண்ட் அயல மீன் ட்ரை பண்ண. டேஸ்ட் வைஸ் ஸோ குட். எந்த வித ஸ்மெல்லும் இல்லாம நீட் அண்ட் கிளீனா பண்ணி கொடுத்தாங்க. மஸ்ட் நீங்க இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. மக்களே, நம்ம பக்கெட் பை பிரியாணி ஹோட்டல்ல பிரியாணி எல்லாம் ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கே தராங்க. அது மட்டும் இல்லாம சில்லி சிக்கன், லெக் பீஸ் எல்லாமே வேற லெவல். மக்களே, இங்க Non veg மீல்ஸ் வெறும் 80 ரூபாய்க்கு தராங்க. இதுல அன்லிமிட்டெட் சாப்பாடு, 5 வகையான குழம்போட நீங்க வயிறு முழுக்க சாப்பிடலாம். மக்களே, இவங்களோட குடல் வறுவல் அண்ட் வாத்து வறுவல் சொல்லி ஆகணும். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் டைம் தான் வாத்து வறுவல் சாப்பிட்றேன். இவ்வளோ நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. So taste wise so good மக்களே. மக்களே, ஃபைனலாக இவங்களோட நண்டு சூப்போட கம்ப்ளீட் பண்ணிட்டேன். Non veg விருந்து சாப்பிட்றதுக்கு ஒரு தரமான ஹோட்டல் தேடிட்டு இருக்கீங்களா? மறக்காம நம்ம bucket by biryani hotel visit பண்ணுங்க. இந்த சாப்பாடு எக்ஸாக்ட் லொகேஷன் நம்ம குமரலிங்கம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல லொக்கேட் இருக்கு. இந்த ரீல்ஸை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு நம்ம பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. And thank you.